மாறி வெள்ளம் அழிக்குதடா மாயாண்டி சொல்லுகிறேன். கோல நடு மலையனோ கோலங்கட்டி ஆடுகிறேன். காளி வெள்ளம் வருகிறது, கப்பல் செய்து வைத்திருங்கோ. பொய்காற்று அடிக்குதப்பா பெருவெள்ளமதாய் போகுதடா. சுழல் காற்று வருகுதப்பா, தேசம் விட்டு ஜனம் ஓடுதடா. கொம்பு சத்தம் கேட்குதப்பா, வம்புகலி அழியுதடா. மூன்று நாள் இருள் மூடி யானை துதிக்கை போல் மழை பெய்யும். அதிலே சில துர்ச்சனர்கள் எல்லாம் மாண்டு போவார்கள். நீளாமல் வெள்ளத்தினால் சில ஊர் மீளாமல் தாழ்ந்து விடும். மேகத்திலே இருந்து மீனும் விழும் மழையிலே மின்னல் இடியால் சில ஊர் வேகுமே பள்ளமதாய். ஏழு சமுத்திரத்திலே மூன்று சமுத்திரம் நீர் உள்வாங்கி போய்விடும். ஆண்டிக்கு கோபமானால் அழிந்து விடும் முப்புறம் போல். அடங்காத கோபமாச்சே ஆண்டி என்ன செய்வேனப்பா. கூத்தாடி கோத்தாடி நான் கொள்ளி வைத்து போவேனடா. கொள்ளி வைக்கோங்குமரனடா, கொப்பன் நந்தி ஈசனடா. ஐயா உண்டு.